வணக்கம் குழந்தைகளே, இன்று உங்களுக்காக ஒரு சிண்ட்ரெல்லாவின் கதையைச் சொல்லப் போகிறேன். ஒரு அழகான மலைக்குப் பக்கத்தில் சிறிய கிராமம் இருந்தது. அங்கே உள்ள குழந்தைகள் அற்புதமான கதைகளைக் கேட்டு கனவுகளுடன் வாழ்ந்து கொண்டிருந்தனர். அந்த கிராமத்தில் ஒரு சிறிய குட்டி தேவதை இருந்தாள். அவள் பெயர் சிந்த்ரெல்லா. சிந்த்ரெல்லா ஒரு மாய மரத்தை பாதுகாத்தாள். அந்த மரம் இரவு நேரத்தில் ஜொலிக்கும் மரமாக இருந்தது. அந்த மரத்தின் ஒளி கிராமத்தை காப்பாற்றும் என்பது அந்த கிராம மக்களின் நம்பிக்கை. ஒரு நாள் அந்த மரத்தின் ஒளி மங்கியது. கிராம மக்கள் மிகவும் கவலைப்பட்டனர். அப்பொழுது சிண்ட்ரல்லா மனதில் மிகுந்த கவலையுடன் மரத்தின் ஒளி குறைந்த மர்மத்தை தேடும் பயணத்தை தொடங்கினாள். அவள் காடு, மலைகள், பள்ளத்தாக்குகள் கடந்து சென்று அந்த ஒளி மரத்தின் வேர்களை கண்டுபிடிக்க முயன்றாள். பயணத்தில் அவள் பலவிதமான மாயவாளிகளையும் விலங்குகளையும் சந்தித்தாள். அவர்களில் சிலர் உதவி செய்தனர். சிதைந்த ஒளியை தேடிச் செல்லும் போது ஒரு பெரிய பாம்பு சிண்ட்ரெல்லாவை சோதனைக்கு எடுத்தது. ஆனால் அவள் தனது துணிவும் நண்பர்களின் உதவியுடனும் அதனை வென்றாள். கடைசியில் ஒரு குகைக்குள் சென்று அந்த மரத்தின் வேர்களை கண்டுபிடித்தால் சிதைந்த ஒளி மீண்டும் மரத்தில் ஒளிர ஆரம்பித்தது. கிராம மக்கள் அனைவரும் மீண்டும் ஒளிரும் மரத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டியது என்னென்ன? நமது வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தாலும் நம்பிக்கையுடனும் துணிவுடனும் நண்பர்களின் உதவியுடன் எதிர்கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் மனதும் அந்த ஒளிமரம் போல ஒளிரட்டும்.